நம்முடைய இருதயங்களை குணமாக்குகிற தேவன், நொறுங்குண்ட இருதயங்களை கர்த்தர் குணமாக்குகிற தேவன் அப்படின்ற வார்த்தையிலிருந்து தான் இன்னைக்கு நம்ம சில காரியங்களை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த இடத்துல சொல்லுது புரோக்னஸ், இங்கிலீஷில் சொல்லும்போது சொல்லுது புரோக்னஸ், உடைக்கப்பட்ட, அது ஒன்றுக்குமே புரோஜனமற்ற நிலையில உடைக்கப்பட்ட வசனம். சில இடங்களை நம்ம வாசித்து பார்த்தோன்னா தெரியும். குயவன் கையில் இருக்கிற மண்பாண்டம் உடைந்தது. அந்த மண்பாண்டத்தை எடுத்து அந்த அந்த மண்ணை திரும்பவும் அந்த மண்ணை எடுத்து திரும்பவும் பதப்படுத்தி திரும்பவும் முதல்ல இருந்து அந்த மண்பாண்டத்தை, அப்படிப்பட்ட உடைக்கப்பட்ட சூழ்நிலை, எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட சூழ்நிலை, எல்லாராலும் தள்ளப்பட்ட சூழ்நிலை, பார்க்க அழகே இல்லாத தோன்ற மாதிரி ஒரு இருதயம், நொறுக்கப்பட்ட இருதயம், ஒடுக்கப்பட்ட இருதயம், எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட இருதயம், எல்லாராலும் கசப்புக்கும் கேலிக்கும் கிண்டலுக்கும் இல்லைன்னா பழிச்சொல்லுக்கும் ஆளாக்கப்பட்ட ஒரு இருதயம். அந்த இருதயத்தை ஆண்டவர் பார்த்து சொல்லுகிறாங்க, அந்த இருதயத்தை குணமாக்குகிறவர். எப்படிப்பா குணமாக்குவார் ஆண்டவர்? எப்படிப்பா என் வாழ்க்கையில இதை குணப்படுத்துவாங்க? எப்படிப்பா என் வாழ்க்கையில இந்த குணமாக்குதல் நடக்கும்? இருதயத்திலே நொறுங்குண்டவர், வெளியில நொறுங்குண்டோம், வெறும் வெளியில அடிபட்டோம்னா பரவாயில்ல, எதையோ மருந்து வைக்கிறோம், ஆன்டிபயோட்டிக் வச்சு குணமாக்கிடலாம். ஆனால் என் இருதயத்தில் இருக்கிற காயத்தை ஆண்டவர் எப்படி ஆற்றுவார் என்று இந்த காலை வேளையில கேட்டிங்கன்னா, இந்த வசனம் சொல்லுகிறது, அவருடைய காயங்களை கட்டுவார். எப்படிப்பா காயத்தை கட்டுவார்? வெளியில அடிபட்டா காயத்தை கட்டலாம், உள்ளத்துக்குள்ளே அடிப்பட்ட என் இருதயத்தை ஆண்டவர் எப்படி குணமாக்குவார்? எப்படி ஆண்டவர் அற்புதம் செய்வார்? எப்படி ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில அதிசயத்தை செய்வார்னா, நான் ஒரு எடுத்துக்காட்டாய் பைபிள்ல இருந்தே ஒரு சம்பவத்தை எடுத்துட்டு வரேன். எல்லாருக்குமே தெரிந்தது, எனக்கும் கொஞ்சம் பிடிச்ச ஒரு விஷயம். ஒன்று சாமுவேல் ஒன்றாவது அதிகாரம், அதனுடைய அந்த ஒன்றாவது அதிகாரமும் ரெண்டாவது அதிகாரம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பெண்மணியை குறித்து சொல்லும். அந்த பெண்ணை பற்றி நான் ஒரு வசனத்தை மட்டும் எழுதி எடுத்து வச்சேன். ஒன்று சாமுவேல் ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம். அவள் போய் மனம் மனம் கசந்து மிகவும் அழுதாள், கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி. இங்க வார்த்தை சொல்லுது மனம் கசந்து, புரோக்கன் ஹார்ட், உடைக்கப்பட்ட இருதயம், நொறுக்கப்பட்ட இருதயத்தோடு ஒரு பெண்மணி போய் கர்த்தருடைய சமூகத்துல உட்கார்ந்து அழறாங்க. அதுல ஒன்னாவது வசனத்திலிருந்து நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது வசனம் வரைக்கும் அந்த அம்மாவுக்கு அவருடைய கணவனார் கொடுக்கிற முக்கியத்துவமும் அந்த அம்மாவுக்கு அந்த கணவனார் தருகிற ஒரு அன்பளிப்பும் காரியங்களும் பார்த்தா வித்தியாசமா இருக்கு. ஆனாலும் இந்த அம்மா மனசுல ஒரு கசப்பு இருக்கு, ஒரு மனக்கசந்து ஒரு காரியம் இருக்கு, ஒரு நொறுக்கப்பட்ட காரியம் இருக்கு. எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே, எனக்கு பிள்ளை பெறுகிற பாக்கியம் இல்லையே, எனக்கு கல்யாணம் ஆகி இவ்வளோ வருஷம் ஆகுது, எனக்கான ஆசீர்வாதம் இல்லையே. ஆமா, என் கணவனார் என்னோட அன்பா இருக்கிறாங்க, என் சுற்றிலும் இருக்கிறவங்க அன்பா இருக்கிறாங்க, சில பேர் என் மேலே கசப்பா இருக்கிறாங்க, சில பேர் என்னுடைய வாழ்க்கையை நொறுக்குறாங்க, சில பேர் என்னுடைய கேலி கிண்டல் பண்றாங்க, இருக்கட்டும். ஆனா என் கணவனார் என் மேலே அன்பா தான் இருக்கிறாங்களே, அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் எல்லாவற்றிலும் இரட்டத்தனையான ஆசீர்வாதங்கள் இருந்தும் இந்த அம்மாவோட உள்ளத்துல தோன்ற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, என் மனசுக்குள்ள ஒரு கஷ்டம் இருக்கு, அந்த கஷ்டத்துக்கான ஆறுதல் என் கணவனாரால கொடுக்க முடியாது. அதுக்கான ஆறுதல் யாரால கொடுக்க முடியும்னா, இந்த அம்மா ஓடி போய் கர்த்தருடைய சமூகத்துல, இங்க வார்த்தை சொல்லுகிறது, அவள் போய் மனம் கசந்து உள்ளத்துல இருக்கிற நொறுக்கப்பட்ட இருதயம், ஒடுக்கப்பட்ட இருதயம் மொத்தமா போய் கர்த்தரிடத்துல என்ன பண்றாங்க. அப்ப இந்த வ- நான் இந்த சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழாவது சங்கீதம் அஹ், ஐந்தாவது மூன்றாவது வசனத்தை எடுக்கும்போது அநேக பைபிள்லேருந்து அஹ், காரியங்களை எடுக்கும்போது, ஆனால் எனக்கு தோணுன ஒரே ஒரு விஷயம் அன்னாளை குறித்து. இந்த அன்னாள் மனம் கசந்து அழுதது மிகப்பெரிய காரியம். வேதாகமத்தில் நிறைய பேருக்கு பிள்ளை பாக்கியத்தை ஆண்டவர் தந்தாங்க. பிள்ளை பெறாமல் இருந்தாங்க, ஆண்டவர் அவங்களுக்கு கொடுத்தாங்க. ஆனால் அவங்க மனம் கசந்து எங்கேயும் என்ன பண்ணல, அவ்வளோ கஷ்டப்பட்டு அழல. ஆனால் இந்த அன்னாள் ரொம்ப மனம் கசந்து கர்த்தருடைய சமூகத்தில் அழுறாங்க. ஆண்டவரே என் சூழ்நிலையை மாற்றுங்க, என் ஆசீர்வாதத்துக்குள்ளே கொண்டு வாங்க, ஆண்டவரே என் பிரச்சனைகளை மாற்றுங்க, என்னுடைய கலக்கங்களை மாற்றுங்க, என் கண்ணீரை மாற்றுங்க, என் கணவராக என்னோட அன்பாக தான் இருக்கிறாங்க, என் பரவாயில்ல என்னை நெருக்கப்பட்டவர்கள் அன்பாக தான் இருக்காங்க, ஆனால் சிலரால் நான் நொறுக்கப்படுறேன், சிலரால் என்னுடைய வாழ்க்கை ஆண்டவரே நிர்மூலமாக்கப்படுது, சிலரால் என் வாழ்க்கை ஆண்டவரே கசந்த நிலையில் இருக்குது அப்படின்னு இந்த அன்னாள் வந்து கர்த்தருடைய சமூகத்தில் உட்காந்து அழுறாங்க. ஆண்டவர் அந்த இடத்துல அழகாய் சொல்லுகிறது, அன்னாளுடைய சத்தத்தை ஆண்டவர் என்ன பண்ணாங்களாம், கேட்டாங்களாம். ஏலி வந்து சொல்றாங்க, நீ போமா, அடுத்த வருஷம் உனக்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்கும், அடுத்த வருஷம் ஒரு நன்மையான காரியம் உன் வாழ்க்கையில இருக்கும், அடுத்த வருஷம் நீ வரும்போது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்துக்குள்ள நீ வருவ அப்படின்ட்டு அன்னாள் கிட்ட ஏலி சொல்றாங்க. இப்ப யோசித்து பாருங்க, அன்னாள் இந்த வார்த்தை கேட்டு அதுக்கப்புறம் துக்கமுகமா இல்லை அப்படின்னு வேதாகமும் தெளிவாய் நமக்கு என்ன பண்ணுது. அன்னாள் அதுக்கப்புறம் போய் துக்கமுகமா இல்லை, சந்தோஷமாய் ஆண்டவர் தனக்கு தந்த வாக்கு தத்தத்தை பிடிச்சிட்டு போய் தன் வருஷம் தன் பிள்ளை பெறுகிற வரைக்கும் சந்தோஷமா என்ன பண்ணாங்க. அப்ப வசனம் எப்படி சொல்லுகிறதுனா, அவர் நொறுக்கப்பட்ட இருதயத்தையும் ஒடுக்கப்பட்ட இருதயத்தையும் நொறுக்கப்பட்ட இருதயத்தை குணமாக்குகிற. அப்ப எப்படி குணமாக்குவார்னா, வார்த்தையை அனுப்பி, அது ஏதாவது ஒரு வார்த்தையை அனுப்பி, வேதாகமத்தில் இருக்க ஏதாவது ஒரு வார்த்தையை அனுப்பி நம்மளை குணப்படுத்துகிற தேவன். அன்னாளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் எப்படி குணப்படுத்துனாங்கன்னா, இந்த வார்த்தையை கொண்டு தான் ஆண்டவர் குணப்படுத்துனாங்க. போமா, அடுத்த வருஷம் உனக்கு ஒரு குழந்தை இருக்கும், போமா அடுத்த வருஷம் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கும், போமா உன் கூட கர்த்தர் என்ன பண்ணுவாங்க இருப்பாங்க. நொறுக்கப்பட்ட இருதயத்திற்கு இல்லை காயப்பட்ட இருதயத்திற்கு ஆண்டவர் காயத்தை எப்படி ஆற்றுவார் என்றால், இல்லைன்னா அந்த நெருக்கத்தை எப்படி ஆற்றுவார் என்றால், அதுக்கு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் அண்ணாவுடைய சம்பவம் தான். அவர் வார்த்தையை கொண்டு குணப்படுத்துகிற தேவன், அவர் வார்த்தையை கொண்டு காயங்களை கட்டுகிற தேவன்.
இந்த வார்த்தையை யோசித்து பாருங்களேன். நொறுக்கப்பட்ட இருதயம், இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார். ஏன் நொறுக்கப்பட்ட இருதயம்? எத்தனை பேர் எத்தனை வார்த்தையை சொல்லியிருப்பாங்க, எத்தனை பேர் எத்தனை சூழ்நிலையில பேசியிருப்பாங்க, எத்தனை பேர் எத்தனையோ காரியங்களை சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த அன்னாள் தனக்காக ஒரு வார்த்தைக்காக ஏங்கி நின்றாங்க. அநேகர் சொன்ன வார்த்தைகள் போதும், அவங்க சொல்லட்டும்பா, அவங்க என்ன வேணா வார்த்தையை சொல்லிட்டு போட்டோம், அவங்க எப்படிப்பட்ட வார்த்தையாவது சொல்லிட்டு போட்டோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு ஒன்று வேணும். அந்த மனுஷனுடைய கர்த்தருடைய வார்த்தை ஒன்று இருந்தால் போதும். ஆண்டவர் மட்டும் அற்புதம் செய்தால் போதும், ஆண்டவர் மட்டும் அதிசயம் செய்தால் போதும். மனுஷன் எனக்கு எந்த வார்த்தையும் சொல்ல தேவையில்லை, கர்த்தர் மட்டும் என் வாழ்க்கையில் ஒரு காரியத்தை சொன்னால் போதுன்ட்டு இந்த அன்னாள் தனக்குள்ள கர்த்தர் ஏதாவது வார்த்தையை பேசுவாங்களா, கர்த்தர் என் கதறலை கேட்பாங்களா, கர்த்தர் என் கண்ணீரை கேட்பாங்களான்னு சொல்லி இந்த அன்னாள் யோசித்ததை ஏலின்ற ஒரு மனுஷன் மூலியமா, ஒரு தேவ மனுஷன் மூலியமா பேசுகிறாங்க. அங்கே ஆண்டவர் அவளை குணப்படுத்தி அவர்கள் காயங்களை கட்டுறாங்க. ஆண்டவர் இந்த காலை வேளையில் நம்முடைய காயங்களையும் நம்முடைய எல்லா சூழ்நிலையிலும் கட்டுகிற தேவன். காட் நம்முடைய ஆண்டவர் நம்முடைய புரோக்கனான இருதயத்தை, உடைக்கப்பட்ட இருதயத்தை, நொறுக்கப்பட்ட இருதயத்தை அவருடைய வார்த்தையை கொண்டு குணமாக்குவார். அவருடைய வார்த்தையை கொண்டு சுகப்படுத்துவார். அவருடைய வார்த்தையை கொண்டு பலப்படுத்துவார். அந்த வார்த்தை தான் நமக்கான சுகமும் பலனையும் கொண்டு வருகிற வார்த்தை. இந்த உலகத்தில் ஆயிரமான வார்த்தைகள் இருக்கும். இந்த உலகத்தில் பலவிதமான வார்த்தைகள் இருக்கும். ப ஒரு பாடல் சொல்லும், பல கோடி வார்த்தைகள் நான் கேட்டபோதும் இயேசுவே நீர் பேசும். இந்த உலகத்தில் பல கோடி வார்த்தைகள் உண்டு, ஆயிரம் ஆயிரமான வார்த்தைகள் உண்டு, கோடி கோடியான வார்த்தைகள் உண்டு. ஆனால் நான் அழகாக சொல்லுவேன், இயேசு என்கிற வார்த்தை மட்டுமே ஆறுதல் தருகிற வார்த்தை. இயேசு என்கிற அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை நம்மளுக்கு அற்புதத்தை கொண்டு வருகிற வார்த்தை. அவருடைய வாயிலிருந்து பிறக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் நம்ம நன்மையான காரியத்தை கொண்டு வருகிற வார்த்தை. அந்த வார்த்தையை பிடிச்சு கொள்ளுங்க. அந்த வார்த்தை நம்ம வாழ்க்கையில் அற்புதத்துக்கு மேலே அற்புதத்தை என்ன பண்ணுன்னா செய்யும். நம்ம இப்போ திரும்ப வசனத்துக்குள்ளே நேராக வந்துடுவோம். அதில் சில காரியங்களை மட்டும் நான் சொல்கிறேன். இருதயம் உடைக்கப்பட்டது, அது வந்து கர்த்தர் அற்புதம் செய்தாங்க. பல கோடி வார்த்தைகள் இருக்குன்னு சொன்னேன். அந்த பல கோடி வார்த்தைகள் நம்முடைய இருதயத்தின் காயத்தை கட்டுமானா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அந்த நம்முடைய காயத்தை இன்னும் அதிகமாக என்ன பண்ணுன்னா பண்ணும். நம்ம யாரிடத்துலையாவது போய் ஆலோசனையாக கேட்கணும்னு நினைக்கும் போது, இல்லை யார் இடத்துலையாவது போய் எனக்கு இந்த காரியமாக இருக்குது, எனக்காக இப்படி ஜெபம் பண்ணுங்க, இல்லை என்னை இந்த காரியத்தை நான் உங்ககிட்ட சொன்னால் ஆறுதலாக இருக்கும்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட சொல்லுவோம். ஆனால் சொல்கிற அவங்களே நமக்கு ஆறுதலாக என்ன பண்ண மாட்டாங்கன்னா இருக்க மாட்டாங்க. நம்ம ஒரு ஆறுதலை தேடி போவோம், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பிரச்சனையை இன்னும் பெருசாக தான் என்ன பண்ணுவாங்க நொறுக்கப்பட்டு வந்த நம்மளே இன்னும் நொறுக்கத்தில் நடத்துகிறவங்களா தான் இந்த உலகத்தில் அநேகருடைய பேச்சு இருக்கும். காயத்தோடு வந்தவர்களுக்கு குணப்படுத்துவாங்கன்னு நம்ம குணப்படுத்துகிற வார்த்தை வருமான்னு பார்ப்போம். ஆனால் அங்கே குணப்படுத்துகிற வார்த்தை வராமல் இன்னும் அந்த காயத்தை அதிகப்படுத்துகிற வார்த்தைகள் தான் அநேகமாக என்ன பண்ணும். அப்போ இந்த காலை வேளையில் நாம் பண்ணுகிற சரியான ஒரு காரியம், அவர் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதத்தை பண்ணணும், இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் அதிசயத்தை பண்ணணும்னா நம்ம யார் இடத்துல போக பழகிக்கணும்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பக்கத்தில். ஏ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பக்கத்தில் போகும்போது அவர் நம்முடைய காயங்களை கட்டுகிற தேவன், அவர் நம்மளை குணப்படுத்துகிறவர், அவர் நம்முடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்கிற தேவன். Still God still heals. He heals the broken hearts. உடைக்கப்பட்ட இருதயங்களை குணமாக்குகிற தேவன், அவர் நம்முடைய காயங்களை கட்டுகிற தேவன், அவர் நம்ம நொறுக்கப்பட்ட காரியங்களெல்லாம் ஒடுக்கிறவர். சங்கீதம் முப்பத்தி நாலில் பதினெட்டில் சொல்லுது, அவர் ஒடுக்கப்பட்டவர்களை நொறுக்கப்பட்டவர்களையும் பார்க்கிற தேவன். லூக்கால சொல்லுது, ஆண்டவர் ஒடுக்கப்பட்டவர்களையும் நொறுக்கப்பட்டவர்களையும் தான் தேடி போனாங்க. ஆண்டவர் இந்த காலை வேளையில இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் உங்களை தேடி கர்த்தர் ஒவ்வொரு நாளும் வராங்க. அவரை நோக்கி பாருங்க. கர்த்தர் நம்ம வாழ்க்கையில பெரிதான அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம்ம வாழ்க்கையில செய்கிற தகப்பனாக இருப்பார். அப்படியே கண்களை மூடுவோம். கர்த்தருடைய சமூகத்தில், அப்பா எங்களை பாருங்கப்பா, எங்களை நோக்கி பாருங்க, எங்கள் கஷ்டங்கள் எங்கள் சூழ்நிலையெல்லாம் மாற்றித்தாங்க, நன்மையான காரியத்தை செய்யுங்கன்னு கர்த்தரிடத்துல கேளுங்க. கர்த்தர் அற்புதமான காரியங்களை செய்வாங்க.